எவ்வளோ நேரம் ஆனாலும் பக்குவம் மாறாமல் நல்ல சாஃப்டாக மணிமணியாக கல்யாண வீட்டில் செய்கிறது போலவே வீட்டில் எப்படி ரவா கேசரி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கடாயை அடுப்பில் வச்சுட்டு லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. சூடானதும் ஒரு கப்பு ரவை சேர்த்துக்கோங்க. மிதமான தீயில வச்சுட்டு ரவையோட நிறம் லைட்டாக சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் இதை நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், ரவையை இது போல் லைட்டாக செவக்க வறுத்துக்கோங்க, ரொம்ப செவந்துடக்கூடாது. இப்போ இந்த ரவையை வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ரவையை நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போது கடாயை அடுப்பில் வச்சுட்டு கடாயில் எந்த கப்பால் ரவையை அளந்து எடுத்தீங்களோ அதே கப்புக்கு 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே உங்களுக்கு விருப்பமான Kesari பவுடர் சேர்த்துக்கோங்க. நான் மஞ்சள் கலர் சேர்த்துக்கிறேன். இது கூட பிஞ்சளவுக்கு உப்பை சேர்த்துட்டு இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி இது போல் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தீயை குறைச்சி வச்சுட்டு நம்ம வறுத்து ஆற வச்சுருக்கோம்ல ரவை, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கரண்டியை வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இது போல் ரவையை சேர்க்க சேர்க்க மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா ரவை கொஞ்சம் கூட கட்டிப்படாது. ரவையை சேர்க்கும்போது தீயை குறைச்சி வச்சு தான் சேர்க்கணும். அப்போந்தான் ரவை நல்லா பக்குவமாக வெந்து வரும். இல்லைன்னா ரவை உடனேயே தண்ணி எல்லாத்தையுமே உறிஞ்சி எடுத்துக்கும், ரவை சரியாக வெந்து வராது. இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரத்துலேயே அந்த தண்ணி எல்லாமே வற்றி வந்துடுச்சு. இப்போ இது கூட எந்த கப்பால் ரவையை அளந்து எடுத்தீங்களோ அதே கப்புக்கு 1.25 கப்பு சீனி சேர்த்துக்கோங்க. நீங்கள் இனிப்பு நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா 1.5 கப்பு வரைக்கும் சேர்த்துக்கலாம். சீனியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரத்துலேயே மறுபடியும் தண்ணி மாதிரி வர ஆரம்பிச்சிடும். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா தண்ணி மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ இது கூட வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா 2-3 ஏலக்காயை இடித்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மறுபடியும் அந்த தண்ணி எல்லாமே வற்றி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய்யை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் எப்போவுமே இந்த மெத்தடில் தான் Kesari செய்வேன். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரவையை ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா சுடுதண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரவை நல்லா மணி மணியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் நெய்யில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் பழத்தையும் நல்லா செவக்க வறுத்துட்டு அதை இப்போ சேர்த்துக்கோங்க. அந்த நெய்யோடையே சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கேசரியை கரண்டியில் எடுத்து பாருங்கள். ரவை நல்லா வெந்திருக்காது. ரவையை இனி நாம் வேக வைக்கணும். அதுக்காக இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபைனலாக மேலே இந்த மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மூடி போட்டுட்டு 3லேருந்து 5 நிமிஷம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா மூடியை திறந்து பாருங்கள். ஃபைனலாக இந்த 1 டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சேர்க்காம கூட செய்யலாம். இப்போ மூடியை திறந்தீங்கன்னா நெய்யோட வாசனை அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டு பாருங்கள், ரவை சூப்பராக வெந்துட்டு நல்லா மணி மணியாக இருக்கும். அவ்வளோதாங்க, rava Kesari சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
கண்டிப்பாக இதே போலவே செஞ்சு பாருங்கள். இப்போ கரண்டியில் எடுத்துகிட்டு போட்டிங்கன்னா கொஞ்சம் கூட கரண்டியில் ஒட்டாமல் வரும். இதுதான் கரெக்டான பக்குவம். நான் சொன்னது போல் அப்படியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரவா கேசரி ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.